கொஞ்ச நாளாகவே கேரளாவில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. வீட்டு முன்னாடி நல்லாவே புல் வளர்ந்துருச்சு. சரி அதெல்லாம் பிடுங்கி போட்டு வீட்டை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது என் கண்ணில் இந்த செடி மாட்டுச்சு. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்த்தா ரெண்டு மூணு வேர்க்கடலை குட்டி குட்டியாக முளைச்சிருந்துச்சு. அதை பிடுங்கி பார்த்தா ஒரு கடலை தான் குட்டியாக நல்லா விளைஞ்சிருந்துச்சு. அவசரப்பட்டு பிடுங்கிட்டோமோன்னு தோணுச்சு. சரி பிடுங்கியாச்சு என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு என் பையன்கிட்ட காட்டிகிட்டு இருந்தேன், இதுதான் வேர்க்கடலை அப்படின்னு சொல்லிட்டு. புல்லெல்லாம் பிடுங்கி வீட்டை க்ளீன் பண்ணி போட்டுட்டு அப்படியே ஒரு குளியல் போட்டு வந்தால் ஹஸ்பண்ட் சூப்பராக பப்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருந்தாரா, எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே நைட்டு அம்மா வந்துட்டாங்க. அம்மா எப்போ ஊர்லேருந்து வந்தாலுமே என் பையனை பார்க்காம போகவே மாட்டாங்க. என் பையனை பார்த்துட்டு தான் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அம்மா என் பையனை கொஞ்சிட்டு இருந்தாங்க. நான் அம்மா என்னெல்லாம் பொருள் வாங்கிட்டு வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சு பங்கு போட்டுட்டு இருந்தேன். ஃபுல்லாகவே மோஸ்ட்லி சக்தி மசாலா ப்ராடக்டாக தான் இருந்தது. சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு ஏதாவது வச்சா சக்தி மசாலா பொடி தான் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ வரைக்குமே. அதுக்கப்புறம் எப்பவும் போல் பூ ஐட்டம் காய்கறி ஐட்டம் எல்லாத்தையுமே அள்ளி போட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாத்தையுமே எடுத்து அம்மாவே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் டீ கடையில் கிடைக்கிற முறுக்கு அதிரசம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதை பார்த்து வாங்கிட்டு வந்திருக்காங்க கரெக்டாக. சரி அம்மா வயிறு பசிக்குன்னு சொல்லவுமே தோசை சுட்டு தக்காளி சட்னி தேங்காய் சட்னி இதெல்லாமே வச்சுருந்தேன். எல்லாத்தையுமே வச்சு கொடுத்துட்டு ஆம்லேட் போடவான்னு கேட்டிருந்தேன். அம்மா வண்டியில் வரும்போதே ஒரே வாமிட் வர மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு நெஞ்ச கரைச்சலாக இருக்குது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு எல்லாத்தையுமே வச்சு கொடுத்து சூப்பராக சாப்பிட்டாச்சு.
இன்னைக்கு.
டே ரொம்ப சூப்பராக போச்சு. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.